ஐதேகவின் உபதலைவராக மீண்டும் அகில விராஜ் காரியவசம் நியமனம். துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களுடன் பெண் உட்பட இருவர் கைது. யாழ்ப்பாணத்தில் இரண்டரை வயது சிறுமியின் அசாத்திய திறமை, உலக சாதனை முயற்சியில் பெற்றோர். ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் உயர்வடையும், விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. ஐக்கிய தேசிய கட்சியின் உபதலைவராக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அகில விராஜ் காரியவசம் மீண்டும் நியமிக்கப்பட்டுள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைமையகமான ஸ்ரீஹொத்தவில் நேற்று இடம்பெற்ற கட்சியின் செயற்குழு கூட்டத்தில் இந்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனுக்கள் தொடர்பில் கட்சியின் செயற்குழுவின் ஒப்புதல் பெறப்பட்டுள்ளது. அத்துடன் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான நடவடிக்கைகள் குறித்தும் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. டி ஃபைவ் சிக்ஸ் ரக துப்பாக்கியொன்று, நூற்றி பதிமூன்று தோட்டாக்கள் மற்றும் ஐஸ் போதைப் பொருளுடன் பெண் ஒருவர் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்று காலை இந்த சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். வத்தளை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹேஹித்து வீதி வத்தளை பகுதியில் உள்ள விடுதியொன்றின் அறையில் பெண்ணொருவர் தூக்கிட்ட நிலையில் இருப்பதாக வத்தளை போலீஸ் நிலையத்துக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் வத்தளை போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்தனர். விசாரணைகளை மேற்கொண்ட அதிகாரிகள் விடுதியின் குளியலறையில் பெண்ணொருவர் மயக்கமடைந்த நிலையில் இருப்பதை கண்டறிந்தனர். அந்த பெண்ணை மீண்டும் சுயநினைவுக்கு கொண்டு வர நடவடிக்கை எடுக்கப்பட்டது. பின்னர் அவரை பரிசோதித்த போது அவரிடம் ஆறு கிராம் நூறு மில்லி கிராம் ஐஸ் போதைப் பொருள் இருந்தமையால் போலீஸ் காவலில் எடுக்கப்பட்டார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண் முப்பத்தைந்து வயதுடைய கொழும்பு பதினைந்து பகுதியைச் சேர்ந்தவர் ஆவார். சந்தேக நபரிடம் மேற்கொள்ளப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது இந்த பெண் வெளிநாட்டில் தங்கியிருந்து போதைப்பொருள் வர்த்தகத்தில் ஈடுபடும் நபரொருவருடன் நெருங்கிய தொடர்புகளை பேணி வந்ததாகவும் போதைப்பொருள் கடத்தல்காரரால் பாதுகாப்பாக வைத்திருப்பதற்காக அவருக்கு வழங்கப்பட்ட டி ஃபைவ் சிக்ஸ் துப்பாக்கி மற்றும் நூற்றி பதிமூன்று தோட்டாக்கள் தொடர்பான தகவல்களும் தெரிய வந்ததாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபரான பெண்ணின் வழிகாட்டுதலின் பேரில் அவர் தங்கியிருந்த அவரது இரண்டாவது திருமணத்தின் கணவரின் ராகம பகுதியில் உள்ள வீட்டில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் போலீசாரால் அந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. டி ஃபைவ் சிக்ஸ் துப்பாக்கி மற்றும் தோட்டாக்களை மறைத்து வைத்திருந்த ஹீன்ஹெந்த ராகம பகுதியில் உள்ள வீட்டில் வசிக்கும் சந்தேக நபரான பெண்ணின் நாற்பது வயதுடைய கணவரையும் வத்தளை போலீசார் கைது செய்து மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் சாவகச்சேரியைச் சேர்ந்த இரண்டரை வயது சிறுமியான ஜெயகரன் தர்ஷ்விகா ஆயிரத்துக்கும் மேற்பட்ட தமிழ் சொற்களுக்கு அவற்றின் ஆங்கில அர்த்தங்களை சாதாரணமாகவும் துல்லியமாகவும் கூறி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளார். இந்த அசாதாரண திறமையை கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தில் பதிவு செய்யும் முயற்சியில் சிறுமியின் பெற்றோர் ஈடுபட்டுள்ளனர்.
காலநிலை, விலங்குகள், மின்னணு சாதனங்கள், தொழில்கள் உள்ளிட்ட பல்வேறு தலைப்புகளைச் சேர்ந்த ஆயிரத்துக்கும் மேற்பட்ட சொற்களை தமிழில் கேட்கும்போது அவற்றுக்கு ஆங்கிலத்தில் பதிலளிக்கும் திறனை இந்த சிறுமி வெளிப்படுத்தியுள்ளார். சிறுமியின் தந்தை முச்சக்கர வண்டி ஓட்டுநராகவும் தாய் குடும்ப பெண்ணாகவும் உள்ள சாதாரண பின்னணி கொண்ட குடும்பத்தில் பிறந்த இவர் இதுவரை பாடசாலை கல்வியை தொடங்காத நிலையில் இத்தகைய அதிசய ஞாபக சக்தியை பெற்றிருப்பது பெரும் வியப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை முறையாக அமுல்படுத்தப்படவில்லை என்றால் எதிர்வரும் இரு வாரங்களில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலை மேலும் உயர்வடையும் என அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கத்தின் தலைவர் ஹர்ஷன ருசான் தெரிவித்துள்ளார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலைகளை வர்த்தகர்கள் தீர்மானித்துக் கொள்வார்களாயின் அரசாங்கம் எதற்கு எனவும் அவர் கேள்வி எழுப்பினார். கொழும்பில் உள்ள அகில இலங்கை சிற்றுண்டிச்சாலை உரிமையாளர் சங்கத்தின் காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலை விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சந்தையில் எவரும் கட்டுப்பாட்டு விலைக்கு அமைய அரிசியை விற்பனை செய்யவில்லை. அரிசி உரிமையாளர்களில் ஒரு தரப்பினர் அரசாங்கத்துக்கு சார்பாகவும் பிறிதொரு தரப்பினர் அரசாங்கத்துக்கு எதிராகவும் உள்ளனர். இவர்களின் போட்டித்தன்மையால் நுகர்வோர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அரிசிக்கான கட்டுப்பாட்டு விலையை சந்தையில் முறையாக அமுல்படுத்தப்படாவிட்டால் எதிர்வரும் ஓரிரு வாரத்தில் ஹோட்டல் உணவுப் பொருட்களின் விலைகள் அதிகரிக்க நேரிடும். இறக்குமதி செய்யப்படும் பால்மாவின் விலை ஐம்பது ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு மாதமும் எரிபொருள் மற்றும் எரிவாயு ஆகியவற்றின் விலைகளில் மாற்றம் ஏற்படுவதால் உணவுப் பொருட்களின் விலைகளை நிலையான முறையில் பேண முடியாத நிலை காணப்படுகின்றது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உணவு மாபியாக்களை இல்லாதொழிக்க நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை அதிகாரத்தை கோரினார். ஆனால் அவர் உணவுப் பொருள் மாபியாக்களுக்கு எதிராக எந்தவித நடவடிக்கைகளையும் எடுக்கவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தை அரசியலாக்குவதற்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முற்படுவதாக பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்துக்கு பொறுப்பு கூற வேண்டிய தரப்பின் விவரம் ஏப்ரல் இருபத்தோராம் திகதிக்கு முன் வெளியிடப்படும் என ஜனாதிபதி அறிவித்துள்ள நிலையிலேயே நாமல் இவ்வாறு குறிப்பிட்டார். அவர் மேலும் தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் எம்மிடம் வினாவியோ அல்லது ஊடகங்கள் முன் வந்து கருத்து வெளியிட்டோ பலனில்லை. தற்போதைய ஆட்சியில் காவல்துறையில் உயர் பதவியொன்று வழங்கப்பட்டுள்ள நபரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் போது சிஐடி பிரதானியாக இருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளராக உள்ளவரும் பிரதானியாக இருந்தார். இவர்கள் இருவரிடமும் வினாவலாம். தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் வேட்பாளர் ஒருவரின் மகன்மார் இருவரே தற்கொலை குண்டுதாரிகள். எனவே ஒரு கட்சியாக இது தொடர்பில் தேசிய மக்கள் சக்தி எடுத்த நடவடிக்கை என்ன? தமது தரப்பில் தவறு உள்ளதால் சில அதிகாரிகள் அரசியல் அடைக்கலம் தேடியுள்ளனர். கடந்த கால அரசாங்கங்கள் மீது பழி போட்டுவிட்டு அவர்களை அரசாங்கம் பாதுகாக்கின்றது என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.